பீகாருடைய தேர்தல் முடிவு தேர்தல் ஆணையத்து மேலே இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை நீக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அது உண்மைதாங்க, அது உண்மைதான். ஆனால் அந்த தேர்தல் ஆணையம் வந்து அவங்க சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லலைங்கும் போது அது நம்பகத்தன்மை போயிடுது. அதனால் முதல்வர் சொன்னதை நம்ம இது பண்ணி தான் ஆகணும், அதை ஆமோதிச்சு தான் ஆகணும். அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்குது இல்லையா? அவங்க செயல்பாடுகள் இருக்குது, அவங்க பண்ணுற அவங்க ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் எதிர்கட்சிகள் கேட்குற கேள்விக்கு அவங்க ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்பகத்தன்மை எல்லாம் போயிடுது இல்லையா? இப்போ நீங்கள் தான் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டால் அதுக்கு நீங்கள் நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கால அதுக்கு தகுந்த பதில் சொல்லணும் இல்லையா? சொல்லணுங்கும் சொல்லலைங்கும் போது அவங்க அதை அப்போ ஏதோ நம்பகத்தன்மை நமக்கு போகுது இல்லையா? அதான் காரணம்.
ஓகேண்ணா, நம்பகத்தன்மை போகிறதுக்கான காரணம் என்னன்றீங்க தேர்தல் ஆணையத்து மேலே?
ம். நம்பகத்தன்மை போகிறதுக்கு காரணம் என்னென்னா, மெயினாக என்னென்னா அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். மெயின் காரணம் அதுதான். மற்றபடி அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ரெண்டாவது. அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. ம்.
ஆமாம், அது உண்மை தான். அவர் சொல்கிறது, சிஎம் சொல்கிறது நம்பகத்தன்மை போச்சு, உண்மை தான். எல்லாம் பவர் அவங்ககிட்ட இருக்கும்போது உங்களுக்கே தெரியும். இப்போ கூட அந்த எஸ்ஐஆர் எதாவது எடுத்துன்னு வந்துரு ஓட்டு இதில் இது பண்ண தேவையில்லாத விஷயம் தான் அது. இப்போ அதையும் கொண்டு வராரு. எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுறாங்க. யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அவங்க மேலே உள்ள தப்பு தான் இது.
அது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அரசு எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. அரசு செய்யுது. ஆனால் பல நான் வந்து பணப்பலம், ஆள் பலம் இருக்குது, அவங்களுடைய அதிகாரம். நம்ம தான் எல்லாத்தையும் அவங்கள தூக்கி வச்சோம். நம்ம எல்லா ஒட்டுமொத்தமான மக்களும் இவங்க நல்ல ஆட்சி பண்ணுவாங்கன்னு நினச்சி தூக்கி வச்சோம். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு இவ்வளோ பெரிய வந்து நீதியாக வந்து அந்த நம்ம வந்து ஓட்டு பதிவு இருக்கே, அது மொத்தத்தில் ஒழிச்சாத்தேன் நேர்மையாக கிடைக்குமே தவிர இப்போ உள்ள நிலைக்கு என்ன செய்யாது. அது அந்த மிஷின் இல்லை, இது நம்ம வந்து கையால் போடணும். ஓட்டு ஓட்டு போட்டாத்தான் அது நிலச்சி நிற்குமே தவிர இப்போ நம்ம இப்போ இப்போ போடுறாங்களே, யார் வந்தாலும் சரி அவங்களுடைய நிலப்பாடு எப்படி இருக்கும்னா இந்த தேர்தல் வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் அமையும். ஏன்னா நீதிபதி, அதே மாதிரி நம்ம வந்து அரசு, அவங்களுடைய தனிப்பட்ட மோடியுடைய அரசாங்கம், வேற ப பணபலமும் இருக்குது, இராணுவமும் இருக்குது, நீதியும் அந்த துறையில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தேர்தல் கமிஷனும் அவங்கள ஒட்டி தான் இருக்குது. எல்லா விஷயம் ஒட்டு மொத்தமாக அவங்கள்ட்ட இருக்கும்போது நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறது? ஒரு வீட்டில் இருக்கோம், ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டில் இருந்து ஒரு ஆள் வந்து ஏதாவது குடியேற முடியுமா? அப்போ அவங்க கையில் அதிகாரம் ஆகி போச்சு. அப்போ ஒட்டு மொத்தமாக என்ன செய்வாங்க, வெளியே அடித்து பற்றிடுவாங்க அந்த ஆட்களை.
அப்போ வெளியடிச்சு பத்தொம்போது அவங்கள்ட்ட எல்லாம் இருக்குது. நம்ம தூக்கி வச்சுட்டோம். நம்ம வரி பணத்தில் தான் எல்லாம் நம்ம வரி பணம் இருக்குது. அவங்கள தூக்கி வச்ச விதம் எப்படி, நம்ம நல்ல ஆட்சி பண்ணுவாங்கன்னு தூக்கி தூக்கி வச்சோம். இப்போ அவங்களுடைய இந்த நம்ம வந்து இந்த ஓட்டு பதிவு இருக்குதா, ஓட்டு பதிவு எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னது, மக்கள் பூரா என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த ஓட்டு பதிவு வந்து சரியான தீர்வு இல்லை, நம்ம வந்து எப்படின்னா கையால் போட்டு நம்ம என்ன செய்யணும், போடணும், இதுக்கு நாள் ஒதுக்கி என்ன செய்யணும். அப்போ அவங்களுடைய நிலைப்பாடு வந்து இப்படித்தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த அந்த அதை ஒழிச்சா தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், தேர்தல் வந்து நீதியாக நடக்கும்.
ஆமாம், நம்பகத்தன்மை கண்டிப்பாக குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது. மேபி அது உண்மைதான் அப்படின்ற ஃபீல் தான் எல்லாருக்குமே இருக்குது. மேபி நம்பகத்தன்மை குறைஞ்சது கரெக்டு தான். உண்மையிலே நம்பகத்தன்மை குறைஞ்சது உண்மை தான். பட் ஆனால் இது தேர்தல் ஆணையம் வந்து இதை சரிவர செயல்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். சிஎம் சார் சொல்கிறது உண்மைதான். மாண்பு
நீங்க ஏன் வந்து தேர்தல் ஆணையத்து மேல மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை போயிடுச்சுன்றீங்க, என்ன காரணமா?
இல்லை, தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலை முறைப்படி நடத்தணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் கூட. அதை தான் சிஎம் சாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி வந்து நடந்தால் நல்ல விஷயந்தான். மக்களுக்கு அது மூலமாக ஒரு இது கிடைக்கும். அவங்க நான் மக்களோட நன்மதிப்பை நன்மதத்தன்மைக்காகவாது தேர்தல் ஆணையம் வந்து சரியான முறையில் செயல்படணுங்கிறதா எல்லாரோட விருப்பமும் கூட.
தேர்தல் கமிஷன் இப்போ நம்ம இதில் வச்சுருக்கிறதுலையும் நம்ப முடியலை.
ம் ம்
முக்கால்வாசி ஓட்டு இல்லாமல் பண்ணிவிட்டு ஏதாவது ஓட்டையை சேர்க்குறாங்க.
ம் ம் என்ன அப்படி தேர்தல் ஆணையம் பண்ணது, ஏன் எதனால நம்ப முடியலன்றீங்க தேர்தல் ஆணையம்?
எல்லா பேரையும் அடிக்கிறாங்க. திருப்பி வந்து இப்போ சேர்க்கலைனாக்கா புதுசாக சேர்க்கணும்னு சொல்கிறாங்க.
ம் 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 நம்பகத்தன்மை
அதுக்காக நம்ப முடியலை. அவங்க ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜெய் ஜெயிக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
அது என்ன நடக்குதுன்னு என்னென்னு தெரியலை. அதனால் நம்ப முடியலை.
ஓ
இவ்வளோ தூரம் எதிர்ப்பு இருந்தும் கேட்குறாங்க, ஜெயிக்க ஜெயிச்சு வராங்க இவ்வளோ அதிக பெரும்பான்மையில். அது நம்புகிற மாதிரி தெரியலை.
என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா இது உண்மை தான் சொல்லுவேன். அதாவது எதிர்பார்க்காத ரிசல்ட் வந்திருக்கு. அது எப்படி ஒரே பீப்புள்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்காங்க? அதுதான், அவ்வளோதான் என்னோடய கேள்வி பதில். அதுதான் எனக்கு ஒரு சாரார் பட்டு இருக்கிற மாதிரி எங்களுக்கும் ஃபீல் ஆகுது. ஆமாம் ஆமாம் அது எப்படி அது எப்படி ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்காங்க?
வந்துட்டு இருக்கு எல்லா மாநிலத்துலயும்.
அதுதான் எங்களோட கேள்வி. ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொரு சாரார்பட்ட மக்கள் தான் இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ரிப்பீட்டடாக ஒரே பீப்புள்ஸ் எப்படி வந்துகிட்டே இருக்காங்க, எலெக்ஷன் செலக்ட் ஆகி வராங்க. அதுதான் எங்களுடைய ஒரு இதாகவும் இருக்குது.
நம்ம தமிழ்னா அவங்க தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ முதல்ல நம்ம பிரதமராக தூக்கி வச்சோம், அதே மாதிரி தேர்தல் கமிஷனை தூக்கி வச்சோம், பிரதமராக தூக்கி வச்சுருக்கோம். இப்படி எம்பிக்களா எம்பிக்களும் உருவாக்குனது, எம்எல்ஏக்களை உருவாக்குனது எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா தூக்கி வச்சதுக்கு பிறகு இந்த மக்கள் மேலே என்ன செய்கிறாங்க, மக்கள் மேலே தான் எல்லாத்தையும் திணிக்கிறாங்க. நம்ம தான் தூக்கி வச்சோம். நம்ம தூக்கி வச்சதுக்கு பிறகும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நம்ம நம்மளை என்ன செய்கிறாங்கன்னா நசுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. பாமர மக்களை நசுக்கி அவங்க நல்லா இருக்கணும். அவங்க வீட்டில் எவ்வளோ நாளைக்கு நீ வாழ்ந்துருவிய, வாழ முடியாது. அவ்வளோ நாளைக்கு நீ வாழ முடியாது. ஒரு கட்டம் வரைக்கும் தான். கடவுளுன்னு ஒரு ஆள் இருக்காப்புல, அந்த கடவுளை பிடிப்பாங்கிற அந்த இது இல்லையே. இன்னும் எவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள் இருந்தாலும் அவங்க இது வரைக்கும் வாழ்ந்துருக்காங்களா? வாழலை. எல்லாரும் போயிருக்கான். அதே மாதிரி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ என்ன அறிவு இப்போ வந்து என்ன அறிவு கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஏன்னா எல்லாம் இப்போ கொண்டு வந்திருக்காங்களா எல்லாரும். ஏன்னா அந்த இதில் வந்து இவங்க முன்ன கட்டி எடுத்து காட்டணும். எப்படி பிரதமராக இருக்காரா, அவர் தன்னுடைய இதில் போட்டு நான் இப்படி எழுதியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இவ வந்து க தேர்தல் கமிஷங்க என்ன செய்யணும், என்னுடைய தகப்பனார் பேர், தாயார் பேர், என்னுடைய வா அப்பாவுடைய வாப்ப அப்பாவுடைய அப்பா பேர், அத்தாவுடைய அத்தா பேர், என்ன செய்யணும், இப்படி எழுதி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து நான் இப்படி எழுதியிருக்கேன், இதை மாதிரி நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லணும். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா இவங்க எழுத மாட்டாங்களாம். அது நம்மளை போட்டு நான் நீங்கள் இப்படியெல்லாம் எழுதி கொண்டு வந்து மண்டையை போட்டு குழப்புனா இது எப்படி தீர்வாகும்? தீர்வுக்கு சரியில்லையில. மக்கள் தான் குழம்புவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, பொதுவாக தேர்தலை பொறுத்த வரைக்குமே எல்லா நடவடிக்கைகள்லையுமே தேர்தல் ஆணையத்தோட நான் இது வந்து க அவங்களோட நடவடிக்கைகள் வந்து குறைவாக தான் தெரியுது. சரியான முறையில் நடக்கிற மாதிரி தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் உண்மை. சிஎம் சார் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
அவன் பண்ணாலும் மேபி பண்ணியிருக்கலாம். எவ்வளோ போராட்டம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அங்கே வந்து யாரும் கேட்குறதும் கிடையாது. இந்த ஓட்டு மிஷினில் எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க. ஆனால் அவரை நம்புகிற மாதிரி இல்லை. அதனால் ஸோ அதனாலும் பண்ணியிருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம், அவ்வளோதான். எல்லாருக்குமே தெரியும், நான் மட்டுமா சொல்கிறேன், எல்லாருக்குமே தெரியும் அவர் தான் இப்படி பண்ணுறாருன்ட்டு. ஆனால் சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, கோர்ட்டில் அப்படி பண்ண முடியாது. கோர்ட்டில் அவங்க சில சட்டத்தை திருத்திருக்கிறாங்க. இது பீகார் தேர்தல் ஆணையம் இல்லை, இந்திய தேர்தல் ஆணையம் தான் அப்படி பண்ணுது. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் ஆமாம், அது வந்து கோர்ட்டில் அப்படி பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆமாம், அதனால தான் அவங்க கோர்ட்டுக்கு போக முடியாமல் இருக்காங்க.